தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாளையொட்டி சென்னை எழும்பூர் பெரியார் திடலில் உள்ள பெரியார் நினைவிடத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பெண் அமைச்சராக இருக்கும் நிர்மலா சீதாராமனுக்கு அடக்கமும் பணிவும் வேண்டும். ஆனால் இது எதுவும் இல்லை. அன்னபூர்ணா உரிமையாளர் GSTயை முறைப்படுத்துங்கள் என சொன்னதற்கு ஆளை வைத்து மிரட்டியும் தொலைபேசி மூலம் மிரட்டியும் மன்னிப்பு கேட்க வைத்து வீடியோ எடுத்து வெளியே காட்டியது கேவலமான விஷயம் என்று EVKS Elangovan தெரிவித்தார். ஆம் ஆத்மி கட்சியின் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யும் நிலையில் அவரை தொடர்ந்து டெல்லியின் முதல்வர் பதவியை அதிஷி ஏற்க இருக்கிறார். இந்த அறிவிப்புக்கு ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் சுவாதி மலிவால் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பெண் மருத்துவர்கள் இரவில் பணி செய்யக்கூடாது என கூற முடியாது. பெண்கள் சலுகைகளை எதிர்நோக்கவில்லை, சம வாய்ப்புகளை எதிர்நோக்கியுள்ளனர். அனைத்து சூழல்களிலும் பணிபுரியவே பெண் மருத்துவர்கள் விரும்புகின்றனர். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது உங்களது கடமை. இரவு பணியை செய்வதை தவிர்க்குமாறு பெண் மருத்துவர்களுக்கு மேற்கு வங்க அரசு உத்தரவிட முடியாது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தெரிவித்தார். வேலை செய்யும் இடங்களில் சாப்பாடு இடைவேளை மற்றும் தேநீர் இடைவேளையை உடலுறவுக்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு ரஷ்ய மக்களுக்கு புதின் வலியுறுத்தியதாக வெளியான செய்தி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நம்முடைய முன்னோர்கள் 10க்கும் மேற்பட்ட குழந்தைகளை பெற்ற வரலாறு உண்டு என ரஷ்ய அதிபர் புதின் ஏற்கனவே வலியுறுத்தியிருந்தார். அமெரிக்க அதிபர் தேர்தல் களத்தில் உள்ள டொனால்டு ட்ரம்ப் மீது 2 நாட்களுக்கு முன் இரண்டாவது முறையாக கொலை முயற்சி அரங்கேறியது. நல்ல வேளையாக முதல் முறை போன்றே இரண்டாவது முயற்சியும் தோல்வியில் முடிந்தது. இதைத் தொடர்ந்து 2 நாட்களில் டொனால்டு ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் அக்டோபர் 3ஆம் தேதி பெண்களுக்கான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடைபெற இருக்கிறது. மகளிர் T20 உலகக்கோப்பைக்கான ஒட்டுமொத்த பரிசு தொகையாக இந்திய மதிப்பில் சுமார் 66.64 கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோப்பையை வெல்லும் அணிக்கு 19.60 கோடியும், இரண்டாம் இடம் பிடிக்கும் ரன்னர் அப் அணிக்கு 9.80 கோடியும் வழங்கப்படும்.